குரு பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம். அறிவுக்கு காரகம் வகிக்கும் புதனை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ரிஷப ராசி என்பது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் வீடு. அதாவது குரு இந்த ஆண்டு உங்களுக்கு விரய குருவாக செயல்படுவார். அப்படியானால் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு செலவுகள் தான் ஏற்படுமா என கேட்கலாம். குரு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் பணம் நல்ல காரியங்களுக்காக செலவாகும். அதே சமயம் குருவின் வக்ர பயிற்சி காலங்களில் குரு லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கொடுத்த நல்ல பலன்களை தருவார். குரு தரும் முழு பலன்களையும் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் செய்திருங்க. நவகிரகங்களில் குரு குரு மட்டுமே முழு சுபர் என்று போற்றப்படுபவர். அவர் இருக்கும் இடத்தின் பலன்களை விட பார்க்கும் இடங்களுக்கு அதிக பலன்களை தருவார். குருவிற்கு ஐந்து தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய வீடுகளை பார்க்கும் திறமை ஆற்றல் உள்ளது. அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டையும் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்வையிடுகிறார். நான்காம் வீடு என்பது தாயாரை குறிக்கும் வீடு, வண்டி வாகனங்களை குறிக்கும் வீடு, உங்களுக்கு ஏற்படும் சுகங்களை குறிக்கும் வீடு, உங்களது கல்வியையும் இந்த நான்காம் வீடு குறிக்கும், வீடு மனைகள் போன்றவற்றையும் இந்த நான்காம் வீடு குறிக்கும். இப்போது இந்த குரு நான்காம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் தாயார் பூரண ஆரோக்கியம் பெறுவார். புதிதாக ஸ்கூட்டர், கார் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு குடிபோகும் நிலை சிலருக்கு உருவாகும். உங்களது வீட்டில் மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான ஆடம்பர சாதனங்களையும் நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு அதிக அளவு விளைச்சல் கிடைப்பதன் மூலம் அதிக லாபம் கிடைக்கும். உங்களது பிள்ளைகளின் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளால் சுப நிகழ்ச்சிகளுக்காக பணத்தை அதிக அளவில் நீங்கள் செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் பிள்ளைகள் விரும்பும் வாகனங்களை வாங்கி கொடுத்து அவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீர்கள். உங்கள் பிள்ளைகள் இந்த காலத்தில் தாராளமாக பணத்தை செலவு செய்து அதிக மகிழ்ச்சியை அடைவார்கள். ஆறாம் வீடு என்பது ருண ரோக சத்ருஸ்தானம் என்று ஜோதிடத்தில் அழைக்கப்படுகிறது. இந்த வீட்டை குரு பார்ப்பதால் உங்களது கடன்களை அடைப்பீர்கள் அல்லது கடன்களில் ஒரு பகுதியையாவது அடைத்து விடுவீர்கள். அதிக வட்டிக்கு வாங்கிய கடன்களை கண்டிப்பாக அடைத்து விடுவீர்கள். வேலை காரணமாக வங்கியில் குறைத்த குறைந்த வட்டிக்கு நீங்கள் கடன் பெறுவீர்கள். தொல்லை தரும் கடனிலிருந்து மீண்டு விடுவீர்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற பழமொழிக்கு ஏற்ப இதுவரை உங்களுக்கு தொல்லை தந்த அனைத்து நோய்களும் விலகி முழு ஆரோக்கியத்தை இப்பொழுது பெறப்போகிறீர்கள். அதற்காக இந்த வருடம் முழுமையும் ஒரு தலைவலி கூட வராதா என்று கேள்வி எழும். அதாவது எந்த நோய் வந்தாலும் ஓரிரு நாட்களில் குணம் பெறுவதற்கான ஆற்றலை இந்த குரு தருவார். நீங்கள் வேலை செய்பவர்களாக இருந்தால் உடன் வேலை செய்பவர்களே உங்களுக்கு எதிரியாக இதுவரை செயல்பட்டிருப்பார்கள். உங்கள் மீது ஏற்பட்ட பொறாமை குணத்தால் இம்மாதிரி எதிரிகள் உங்களுக்கு தொல்லை கொடுத்து இருப்பார்கள். அதாவது மறைமுகமாக உங்களுக்கு பல கெடுதிகளை அவர்கள் செய்திருப்பார்கள். உங்கள் மேல் அதிகாரிகளிடம் உங்களை பற்றி தவறான தகவல்களை சொல்லி உங்களை சங்கடப்படு சங்கடப்படுத்தி இருப்பார்கள். இனி அவர்கள் தங்கள் தவறை உணர்ந்து உங்களுக்கு நன்மை செய்பவர்களாக மாறுவார்கள். எதிரிகளே உங்களுக்கு நண்பர்களா நண்பர்களாகும் காலம் இந்த வருடம். இது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் போட்டியாளர்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு பல வகையிலும் இன்னல்களை தந்திருப்பார்கள். உங்கள் உங்களால் தொழிலில் நிமிர்ந்து நிற்க முடியாத நிலை இதுவரை அவர்கள் கொடுத்திருந்தால் இனி அவர்களையெல்லாம் நீங்கள் வென்றுவிடலாம். இனி அவர்களால் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீர்கள். தொழிலிலும் சிறந்து விளங்குவீர்கள். ஏனென்றால் ஆறாம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்களுடைய எதிரிகளின் கொட்டம் முழுமையாக அடக்கப்படும். அடுத்ததாக ராசிக்கு எட்டாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். எட்டாம் வீடு என்பது எதிர்பாராத செயல்களை குறிக்கும் வீடு, ஆயுளை குறிக்கும் வீடு. இந்த காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் சில காரியங்கள் நடக்கப் போகிறது. ஏதேனும் விபத்துகள் ஏற்பட்டால் கூட உங்களுக்கு எந்த சா சேதாரமும் ஏற்படாமல் குரு உங்களை காப்பாற்றுவார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம் அல்லவா? அதனால் ஆயுளுக்கு எந்த பங்கமும் வராமல் குரு பார்த்து கொள்வார். ஆனாலும் உங்கள் தந்தைக்கு ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கும் செயலில் குருவும் ஈடுபடுவார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்து இருந்த தம்பதிகள் இந்த காலத்தில் ஒன்று சேர்ந்து சுமூகமாக வாழ்வார்கள். முக்கியமாக குருவின் பார்வையால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வேலை கிடைத்து போதுமான சம்பளமும் கிடைத்து மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறார்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு சாதகமான ஆண்டாக குருவின் அருளால் இருக்கும். உங்களுக்கு குருவின் ஆசீர்வாதம் உண்டு. நன்றி, வணக்கம்.